ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களின் ஓரியன்டேஷன் நிகழ்ச்சி இன்று ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் குனியமுத்தூர் கோவை மாநகரில் நடைபெற்றது. ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் தலைவர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் எஸ் மலர்விழி நிகழ்ச்சியை தலைமை தாங்கி மாணவர்களுக்கு உரையாற்றினார். வாழ்க்கையில் வெற்றி பெற நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். கல்லூரி காலத்தில் உங்கள் நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த காலத்தை உங்களை மாற்றிக்கொள்வதற்கு பயன்படுத்துங்கள். அனைத்து துறைகளிலும் ஒவ்வொரு நாளும் மாற்றம் நிகழ்கிறது. மாணவர்களாகிய நீங்கள் இந்த மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு அதை உங்கள் துறையில் உபயோகிக்க பழகிக் கொள்ளுங்கள். பாரம்பரிய சிந்தனை வழிகளிலிருந்து விலகி கூட்டத்திலிருந்து தனிப்பட்ட இடத்தை பிடிக்க வேண்டும் என்று அவர் கூறினார். நிகழ்காலத்தில் அவுட்கம் பேஸ்டு எஜுகேஷன் அடிப்படையிலான கல்வியானது நடைமுறையில் இருப்பதை அவர் எடுத்துக்காட்டினார். மாணவர்கள் கருத்துக்களை நடைமுறையில் புரிந்து கொள்ள வேண்டும், முழுமையாக கற்க வேண்டும் மற்றும் அதை பயன்பாட்டில் பயன்படுத்த வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார். ஆசிரியர்கள் உங்கள் இரண்டாவது பெற்றோர்கள் என அவர் குறிப்பிட்டார். மாணவர்கள் அனைவரும் படிப்பில் ஈடுபட வேண்டும், கருத்தரங்குகள் மற்றும் மாநாடுகளில் பங்கேற்க வேண்டும், செம்மையான மற்றும் அபிவிருத்தி நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும், ஆராய்ச்சி கட்டுரைகள் வெளியிட வேண்டும் என உறுதுணை வழங்கினார். துறையில் முன்னேற்றம் பெற தொடர்பாடல் திறன்களை மேம்படுத்துவது முக்கியம் என்று அவர் வலியுறுத்தினார். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் படைப்பாற்றலை வளர்ப்பதற்கு ஊக்குவிக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். மேலும் இந்நிகழ்ச்சியில் இக்கல்வி குழுமங்களின் முதன்மை அதிகாரி டாக்டர் கே சுந்தர் ராமன், ஸ்கைடெக் முதன்மை அதிகாரி ஜனார்த்தனன் மற்றும் கல்லூரி முதல்வர் டாக்டர் கே பொற்குமாரன் ஆகியோர் உரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.